ஹாய் ஹலோ வணக்கம். எங்கள் ரோட்டுக்கு இப்போ காபெட் வந்துட்டு பாருங்கள், எப்படி காபெட் அடிக்கிறாங்கன்னு பாருங்கள். எங்களோட வீட்டுக்கு முன்னுக்கு இப்போ காபெட் அடித்து கொண்டு நிற்கிறோம். மழையால் ரோட்டு ஃபுல்லாக தண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்னு. கேட்டுக்கு முன்னுக்கெல்லாம் தண்ணி. இன்னும் அந்த ஈரம் கூட காயல மழை பெய்ததால். பாருங்கள் டிப்பரில் லோட் பண்ண அப்படியே பாருங்கள் தண்டை பாடில் டிப்பர்லேருந்து காபட் போடுற மிஷினுக்கு போக கீழெல்லாம் கணக்காக பரவி கொண்டு வருது. அந்த காபட் போடுற மிஷினுக்கு ஒரு ஆள் டிரைவர், அதுக்கு பிறகு பின்னுக்கு ரெண்டு ஆப்ரேட்டர். பாருங்கள் எவ்வளவு டெக்னிக் வந்திருக்குன்னு பாருங்கள். இப்போ எல்லாம் இப்போ மிஷினரி தான். பாருங்கள் பின்னுக்கு ரெண்டு பேர் நடந்து போய் கொண்டிருக்கணும் அந்த மிஷினுக்கு பின்னுக்கு. பாருங்கள் காவர் அடிச்சுன்னு எப்படி லெவலாக பரவி கொண்டு வருதுண்டு பாருங்கள். அவர் அதில் குத்தி பார்க்குறார் எவ்வளவு ஆழத்துக்கு எவ்வளோ திக்னஸாக போட்டிருக்கணும்னு சொல்லி. அது போட்டுக்கொண்டு போக பாருங்கள் ரோலர் வந்து போட்டுக்கொண்டு போகுது. அதில் ஒரு அண்ணன் இருந்து ரோலர் ப்ரஷ்ஷால் டீசலோ மண்ணெண்ணையோ ஏதோ ஊற்றி கொண்டு இருக்கிறார் அந்த ரோலருக்கு காபட் ஒட்டாமல். பாருங்க போய் பார்க்க சும்மா நார்மலாக இருக்கிற மாதிரி இருக்குது. அவரது கிட்டவே போகல, அவ்வளோ வெக்கி அடிக்குது காபட் ஹீட்டு. பாருங்கள் இவ்வளோ கஷ்டமுண்டு அந்த வேலை. பாருங்கள் மழையால் அந்த கரை கேன் ஃபுல்லாக தண்ணி தான் நிற்கிது. ஃபுல்லாகவே தண்ணி வடியவே இல்லை, ஊறி ஊறி வருது. பாருங்கள் ரோலர் போட்டுக்கிட்டு போக இங்கே கரையால் ஒரு அண்ணன் வேலை செய்கிறார் பாருங்கள், மட்டப்படுத்தி கொண்டு வர்றார் கரையால். இந்த கரை மட்டப்படுகிற ரோலர் திருப்பி திருப்பி ஓடுது பாருங்க. இங்கே ரோலர் கீழே பாருங்க புகையாக வருது.
பாருங்கள், எந்த வேலையும் சும்மா இல்லை. எவ்வளோ பேர் நிற்கிறோம் பாருங்கள் வேலைக்கு. அதில் எவ்வளோ கஷ்டமான வேலைன்ட்டு பார்க்க மிஷினரி மாதிரி தான் இருக்குது பாருங்க. கையால் வேலை செய்யணும் இதில். பாருங்கள், அந்த இரும்பு ரோலர் ஓடி முடிய வில்வரில் காபட் எடுத்து வந்து இதுக்கு பரவினோம். இந்த காபட்டுக்கு மேலே அந்த சின்ன பள்ளங்கள் அதில் இருக்கக்கூடாதுன்றதுக்காக பாருங்கள் எப்படி சவலால் அள்ளி எறிகிற பாருங்க. அவ்வளோ வெக்க தான், நிற்கலாது, சரியான வெக்க காபட்டு. எங்களால் அதில் பக்கத்தில் நிற்கலாம் போயிட்டுது, அவ்வளோ வெக்க. அந்த வெக்கையும் தாங்கி கொண்டு அவன் குடும்ப கஷ்டத்துக்காக இவ்வளோ வேலை செய்கிற பாருங்க கஷ்டப்பட்டு. பாருங்க, அந்த இது வளைச்சி கொண்டு போக இவை காவல் எறிஞ்சு கொண்டு போக வேறு ஒரு மட்டை பலகை மாதிரி இருக்குது, அதை போட்டு வலிக்கணும் பாருங்க. முன்னுக்கு ரெண்டு பேர் எறிஞ்சு கொண்டு போகணும். அவன் அந்த கல்லுக்கள் மாதிரி கிடக்கிறத வலிக்கணும் காபட்டு. பாருங்க, வளைச்சி கொண்டு போக பின்னால் அந்த டயர் ரோலர் வருது. டயர் ரோலர் வந்து அப்படியே அமர்த்துறதோட அந்த வேலை முடியுது, காபட் அடித்து முடியுது பாருங்க. பாருங்க, இது இப்படி இருக்குது. டயர் ரோலர் போட்டால் பிறகு பாருங்க இப்படி பொலிசிங்காக இருக்குண்டு, இவ்வளோ லெவலாக இருக்குன்னு பாருங்க மட்டமாக. இங்கால டயர் ரோலர் போட்டபடி இருக்குது பாருங்க. இந்த இது போட்டு கொண்டிருக்கிறேன் டயர் ரோலர். இங்கே பாருங்க எப்படி இருக்குண்டு, கல் டயர் மாதிரி. ரெண்டு மிஷின் நிற்குது பாருங்க கொண்டா. இவே ரெண்டு பேருக்கும் மேலே ஓடிக்கொண்டு இருக்க வேண்டியான் பாருங்க. இது ஓட இவ்வளோ பொலிசிங்க வருதுண்டு ரோட்டு. ஆனால் கடைசியில் வந்து எங்களோட ரோட்டுக்கு காப்பட் வந்துட்டு, அது பெரிய சந்தோஷம். பாருங்கள், காவட்டி இதில் அடிக்கணும், சரியான வெக்கையாக இருக்குது எங்களுக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை தட்டி விடுங்க.